என் அன்பு பிள்ளையே, காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே குழந்தையே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவது தான் உனக்கு நல்லது குழந்தையே. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கின்றது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டு தான் வருகின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போது தான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும் குழந்தையே. உன்னை சொல்லி குற்றமில்லை. இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காப்பதற்காகவே நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். நீ எப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே என்பதை புரிந்து கொள். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்யாதே. எதுவும் நிரந்தரமானது அல்ல, நிலையானதும் அல்ல. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை குழந்தையே. விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கின்றது குழந்தையே. உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய இந்த வாழ்க்கை இனியதாக அமையும். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக அடைவாய். வாழ்வில் கஷ்டம், தோல்வி, நெருக்கடி, அவமானம், நம்பிக்கை துரோகம் என அனைத்தும் வாழ்வில் இப்படி சந்தித்துக் கொண்டிருக்கின்றேனே. என் வலிகளை பார்த்து கொண்டு தானே இருக்கின்றீர்கள் saiappa. ஏன் எதுவும் செய்யவில்லை? என் சூழ்நிலையை மாற்ற என உன் ஆதங்கம் எனக்கு புரிகின்றது குழந்தையே. சூழ்நிலை மோசமாகத்தான் போகின்றது. மாறும், முன்னேறும் என்று நினைத்த இடத்தில் எல்லாம் அதற்கு எதிர்மாறாகத்தான் நடக்கின்றது என உன் மனக்குமுறல் உன் மனதில் இருக்கும் என்னால் உணர முடிகின்றது குழந்தையே. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல. சூழ்நிலைகள் வாழ்வில் யாராலும் மாற்றப்படும், எதுவுமே நிரந்தரமில்லை என்ற உலகியல் வழக்கில் உள்ள அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கவே தான் இந்த லீலைகள். லீலை என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் வலி மட்டுமே எனக்கு இருக்கின்றது என்பது உனது கேள்வி. ஆனால் ஒன்றை கவனித்தாயா? உன்னுள் உனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்னவென்பதை அறிந்தாயா? முதலில் சிறு பிள்ளையா கஷ்டம், தோல்வி என்றால் என்ன கூட தெரியாத நிலை, சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தா. ஆனால் பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலை வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் இருந்தா. கஷ்டம் மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினா. பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கொண்டார். அடுத்த கஷ்டம் என அடுத்தடுத்து வந்தபோது உன் மனவலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமையை வளர்த்து கொண்டே வந்ததும் வாழ்க்கையில் உண்மை உருவத்தையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்தார். பிறகு சூழ்நிலையை சகித்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினார். பிறகு என்ன சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற முயற்சிக்க ஆரம்பித்தார். இப்படி உன்னை சிறு சிறு படிகளா ஒரு சின்ன பிள்ளைக்கு நடக்க பழகுவது போல் வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகின்றேன் என்பதையும் உணர்ந்தார். நம் saiappa நமக்கு நல்லதுதான் செய்வார். என்ன நடந்தாலும் அவர் நம்முடன் இருப்பார் என மிக பெரிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்துள்ளார். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி தனித்து தவிக்க விடுவேன்? உன் கண்ணீருக்கு வெகுமதிகள் எப்படி கொடுக்காமல் இருப்பேன்? இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை பக்குவம் அடைவதற்கும் நம்மிடம் உள்ள எதிர்மறையை மாற்றி அமைப்பதற்கும் தான் என்பதை தெரிந்து கொண்டார். உன் வாழ்வில் இனிமேல் அழகான மலர்களும் வண்ணங்களும் தோன்றப் போகின்றது. உன் பெற்றோர் என் பொறுப்பு. அவர்களது பிரச்சனை விரைவில் விலகும். அவர்கள் என் ஆசிர்வாதங்களுடன் நிம்மதியாய் வாழ்வார்கள். என் உயிர் நீ. உன் சாயப்பாவிற்கான உலகமே என் பிள்ளையான நீதான். உன்னுடன் நான் உன் saiappa எப்போதும் இருப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் துணை இருப்பேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது என் பொறுப்பு. கலங்காதே. அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? உன்னை விட்டு விட்டு நான் மட்டும் எப்படி செல்வேன் என்று நீ நினைத்தா? கலங்காதே குழந்தையே, உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் குறைகளை தேடு. உன்னை நீ நம்பு. உன்னை நீ நேசி. உன் வேலையை நேசி. சில இடங்களில் மௌனத்தையும் பொறுமையையும் கடைப்பிடி.
எந்த ஒரு பிரச்சனையும் தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகும். அன்பு குழந்தையே, உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, இறப்பைத் தவிர என்று உணர்ந்துவிட்டால் மனம் அமைதியாகிவிடும். நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லா வாழ்க்கையாக தோன்றும். யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும். யோசிக்கவே இல்லை என்றால் வாழ்க்கை அழிந்துவிடும். கஷ்டத்தில் இருக்கின்றாய், உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். இன்பமயமான வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். வீண் வாதம் செய்பவர்கள், குறை சொல்பவர்கள், கோபமாய் பேசுபவர்கள், தற்பெருமை கொள்பவர்கள், இவர்களோடு பேசுவதை விட மௌனமாக இருப்பதே உனக்கு நிம்மதியளிக்கும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகின்றவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கின்றேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கின்றேன். உன் மனதிலும் வாழ்க்கையிலும் நடப்பதெல்லாம் நான் உன் saiappa நடத்தி வைப்பது தான். உன் மனதில் இருந்து கொண்டு விளையாடுபவன் நானே. எதற்குமே கவலை கொள்ளாதே, எல்லாம் கடந்து போகும். ஒரு அழகான தருணத்திற்காக விரைவில் என் லீலைகள் உன் மீது மலர்களான சாரலாய் தூவப் போகின்றது. ஆசிர்வாதங்களும் அள்ளித்தரப் போகின்றேன். வாங்க தயாராக இரு. நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படாதே. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தையும் விட்டுவிடு. அனைத்தையும் நான் அறிந்திருக்கின்றேன். தக்க சமயத்தில் உனக்கானது உன்னை வந்து சேரும். நமக்கு கிடைத்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என உணர்ந்தால் நாம் தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வோம். யாரோ செய்த தவறுக்கு நீ பழி சுமக்கின்றாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. உன்னை கண்ணீருக்குள்ளாக்கியவர்களை நான் சும்மா விடமாட்டேன். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உண்மை எதுவென்று தெரிய வைக்கும் சூழலை உருவாக்கி உன்மேல் உள்ள பழியை நான் களைவேன். விரைவில் இதை நடத்தி காட்டுவேன். இது உன் சாகியின் சத்திய வாக்கு. முயற்சி உடையவனின் வளர்ச்சியை எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது. புதைத்தாலும் மரமாக முளைத்து எழுந்து நிற்பான். உன் குறைகளை தேடு. உன்னை நீ நம்பு. உன்னை நீ நேசி. உன் வேலையை நேசி. சில இடங்களில் மௌனத்தையும் பொறுமையையும் கடைப்பிடி. எந்த ஒரு பிரச்சனையையும் தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகும். என்று கை கொடுக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. நாளை உனக்காக கைத்தட்ட உலகமே காத்து கிடக்கும். நீ முயற்சி செய்தால் மட்டுமே இது நடக்கும்.
வாழ்க்கையை வாழ வேண்டுமா? உன் மீது அடுத்தவர்கள் கொடுக்கும் விமர்சனத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு உன்னுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடு. உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது குழந்தையே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். தூக்கி போட்டால் துவண்டு விடாதே, ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான ஒரு நாள் வரும். அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உனக்கு அதிர்ஷ்டமான நாள் இன்று முதல் துவங்கிவிட்டது. அமைதியாக உட்கார். தேவையானதை நான் செய்கின்றேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். கவலையை விடு. எல்லா விதத்திலும் நான் உன்னை கவனித்துக் கொள்கின்றேன். உன் சுமையை என் மீது இறக்கிவிடு. என் பூஜைகளும் முறையீடுகளும் என் சாயப்பாவை அடைகின்றனவா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு தேவையில்லை குழந்தையே. உன் போக்கை நான் எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்க முடியாது. எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்கவும் முடியாது. நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. தயாராக இரு. மகிழ்ச்சியுடன் இருப்பாய். அன்பு குழந்தையே, நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது. என்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாகியின் பார்வை. எல்லாம் சரியாகத்தான் போகின்றது. இனி குழப்பமில்லை. சரியான நேரத்தில் உதவி கிடைக்கும். அமைதியாக இருந்து என் Sai சத்சரிதத்தை படி. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நான் இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. உன் வீட்டில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி ஒன்று நடக்கப் போகின்றது. நானே உன் பக்கத்தில் இருந்து அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ யாருக்கும் தெரியாமல் கண்ணீர் வடித்ததெல்லாம் போதும் குழந்தையே. உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். கலங்காதே, நான் பார்த்துக் கொள்கின்றேன். சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதால் மட்டுமே அவர்கள் மகிழ்ச்சியாய் இருக்கின்றார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். பாவம், பலர் தங்கள் துயரத்தை மறைக்க சிரிப்பை ஒரு கவசமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். யாருக்குத்தான் வாழ்க்கையில் கஷ்டமில்லை குழந்தையே? கலங்காதே. என் பாதத்தில் உன் கஷ்டங்களை சமர்ப்பித்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ தேடியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலை கொள்ளாதே. அடுத்தவர் மனநிலையை யாருமே அறிவதில்லை, அறிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கும் வலிக்கும் என்பதை கூட உணராமல் பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் கொண்டவர்கள் எல்லோர் உள்ளத்திலும் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். ஒன்றை மட்டும் உறுதியாக எண்ணிக்கொள்.
இன்றைய உங்களின் கஷ்டங்கள் நிரந்தரமும் இல்லை. அதேபோல் உங்களை கஷ்டப்படுத்தியவர்களின் சந்தோஷமும் நிரந்தரமில்லை. உங்களை கைகளில் ஏந்தியவர்களை ஒருபோதும் அடுத்தவர்களிடம் கையேந்தி நிற்க வைத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. ஒருவரது உணர்வுகளை காயப்படுத்தாதீர்கள். அவரே உன்னை மன்னித்தாலும் காயம் அவரின் மனதில் வலித்துக் கொண்டே தான் இருக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்திருக்கின்றார். என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது. அனைத்தையும் நான் அறிவேன். நீ நினைத்ததை நடத்தி தருவேன். நம்பிக்கையோடு இரு. ஒருவரின் மனதில் நமக்கான இடம் அங்கில்லை என்பதை உணரும் போதே அவர்களை விட்டு விலகிவிடுங்கள். நிராகரிப்பை விட நினைவுகள் சிறந்தது. பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவதும் ஒரு விதமான பலவீனமே. போலிகள் யாரென்று உனக்கு தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து சிரிப்பு. தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைப்பவன்தான் நல்ல மனிதன். அத்தகைய மனம் கொண்டவனுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதேபோல் உன் அருமை தெரியாதவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. எந்த அளவுக்கு நீ உண்மையாக இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு மனக்காயமும் இருக்கும். எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் வந்து சேரும். எல்லோரிடமிருந்தும் கற்றுக்கொள். ஆனால் யார் வழியையும் பின்பற்றாதே. விடிவது எழுவதற்கு மட்டுமல்ல, வாழ்வில் ஒரு படி ஏறுவதற்கும் தான். என் தங்கமே, மதிப்பு கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் அருகில் கூட நிற்காதே. எல்லோருடைய குணாதிசயங்களையும் நீ எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. பொய் என்னும் போர்வையை போர்த்தி கொண்டு இருப்பவர்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று யாரையும் தீர்மானித்து விடாதே. யாரையும் தலைகீழாக புரட்டி போடும் வல்லமை சூழ்நிலைக்கு உண்டு குழந்தையே. வாழ்வில் வழி தெரியாத நேரங்களில் இறைவனை நம்பி பயணத்தை தொடர். உன் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே உனக்கு துணையாய் வரும். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாய் மாறும். நீ தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிர்த்து நின்று போராடு. உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.